நெடியோனே வெங்கடவா நின்கோவில் வாசலில் படியாய் கிடந்துன் பவளவாய்க் காண்பேனே. கருணை உள்ளம் கொண்ட கலியுகத் தெய்வமான திருப்பதி திருமலையான் திருமருமார்பிலே நீங்காமல் என்றென்றும் வீற்றிருக்கக்கூடிய அலர்மேல் மங்கை பத்மாவதி தாயாரின் கார்த்தீக பிரம்மோற்சவம் வெகு சிறப்பாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய வேளையிலே இன்றைக்கு அதி அற்புதமாக ஹனுமந்த வாகனத்திலே பவனி வந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காட்சியைத்தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். என்ன அழகு, கொள்ளை அழகு அந்த தாயாரின் முகம். அவள் கடைக்கண் பார்வை மட்டும் பட்டுவிட்டால் போதும், நாம் கடை தேறுவோம். அபிராமி அந்தாதியிலே முதல் பாசுர செய்யுளிலே வருகிறதே, அதை போன்று அபிராமியின் கடைக்கண்களே என்று முடியும். கடைக்கண்கள், அந்த ஒரு க்ஷண பார்வை நம்மை உயர்த்திவிடும். ஹனுமந்த வாகனத்தில் காட்சி தரக்கூடிய தாயார் இப்பொழுது ஸ்ரீ மகாலட்சுமியாக பத்மாவதியாக என் கண்ணுக்கு தெரியவில்லை, சீதா மாதாவாக தெரிகிறது. ஆம், இலங்கையிலே ஹனுமன் தேடி அசோகவனத்தை அடைந்த பொழுது ஓவியம் புகை உண்டதே ஒத்த உருவாள் என்று கம்பர் வர்ணிக்கிறார். அப்படி அழுக்கு படிந்தார் போன்றதொரு தோற்றத்திலே விளங்கி கொண்டிருந்தாள். ராமனையே நினைத்து நினைத்து கசிந்து உருகி. அப்பொழுது ராம நாமம்தான் அவளை புதுப்பித்தது, உயிர்ப்பித்தது. ஹனுமன் ராமநாமத்தை சொல்லிய மாத்திரத்தில் ஒரு க்ஷணம் யோசிக்கிறாள். ஒருவேளை இது ராவணனினுடைய சதி திட்டமா, போலியாக அவன் நடிக்கிறானா என்று எண்ணுகிறாள். பிறகுதான் தெரிகிறது, ஹனுமன் அந்த இடத்திலே வந்து ராமநாமத்தை சொல்லி, ராமன் சொன்ன விஷயங்களையெல்லாம் எடுத்துச் சொல்லி, ராமன் தந்த மோதிரத்தையும் தந்து அவளை ஆறுதல் படுத்துகிறான். அந்த சமயத்தில் கூட ஹனுமன் கேட்கிறான், மாதாவே, உங்களை நான் இப்படியே கொண்டு போய் ராமனிடம் சேர்த்து விடட்டுமா என்று. இன்றைக்கு இந்த பிரம்மோற்சவத்தின் ஹனுமந்த வாகனத்திலே பத்மாவதி தாயார் வீற்றிருக்கக்கூடிய காட்சி எனக்கு அந்த நினைவுகளை கொண்டு வந்து சேர்க்கிறது. ஆனால் சீதா மாதா சொல்கிறாள், மகனே என்கிறாள். சுத என்ற வடமொழி பதத்திற்கு மகனே என்று பொருள். துளசிதாசர் கூட மகனே என்று சீதா முதலில் மகனாக வரிந்து கொண்டது ஹனுமனைத்தான் என்கிறார். லவகுச்சர்களெல்லாம் அப்புறம்தான். ஏனென்றால் ரகுபர என்கின்ற ஹனுமன் சாலீசாவினுடைய அந்த வாக்கியம் சொற்றொடர் ஹனுமன் முதல் மகனாக ரகுவம்சத்திலே தோன்றியவன் என்கின்ற விஷயத்தை சொல்லி நிரூபித்து காட்டுகிறார்.
அப்பொழுது சீதா சொல்லுகிறாள், இல்லை மகனே ஹனுமா, நான் உன்னோடு வருவதில் எந்த சிக்கலும் இல்லை. ஆனால் என் ராமனே வந்து ராவணனை சம்ஹாரம் செய்து என்னை அழைத்து போவதில்தான் பெருமை இருக்கிறது என்று மறுக்கிறாள், அன்போடு மறுக்கிறாள். அந்த நினைவுகள் இங்கே கொண்டு வந்து சேர்க்கிறது. அழகான பிரம்மோற்சவம், அற்புதமாக சிறு சிறார்களினுடைய நடனம், என்ன அழகாக அற்புதமாக பூலோக வைகுண்டம் என்று சொல்லக்கூடிய திருப்பதியிலே இந்த நிகழ்வை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த சமயத்திலே ராம நாமத்தின் மகிமைதான் இவ்வளவிற்கும் காரணம் என்பதை உங்களுக்கு எடுத்துச் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். கம்பர் கூட மிக அழகாக ஒரு செயலிலே வடிக்கிறார், வார்த்து எடுக்கிறார். நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, திண்மையும் பாவமும் சிதைந்து தேயுமே, ஜென்மமும் மரணமும் இன்றி தீருமே, இம்மையே ராமா என்ற இரண்டெழுத்தினால் என்கிறார். ராமா என்கின்ற இரண்டு எழுத்து நன்மையையும் செல்வமும் நாளும் நல்கிடும், திண்மை பாவம் ஆகியவையெல்லாம் சிதைந்து தேயும் என்கிறார். பாவம் என்பது ஜென்மாந்திரத்தினுடையது, பல ஜென்மங்களினுடைய தொடர்ச்சி தான் பாவ மூட்டைகள். அதை தீர்க்கக்கூடிய கலியுகத்திலே அதை போக்கக்கூடிய ஒரு சொல் இருக்கிறது என்றால் அந்த மந்திர சொல் ராமநாமம். அது மட்டுமல்ல, இனி ஜென்மமே வேண்டாம் என்று தானே நாம் கேட்கிறோம். அதனால் ஜென்மமும் மரணமும் இன்றி தீரும் என்கிறார். இதையே தான் சமஸ்கிருதத்திலே விஷ்ணு சகஸ்ரநாமத்திலே சொல்லுவார்கள். ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வரானனே என்று. ராமா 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 என்று 3 முறை நாம் சொன்னால் போதும், 1000 முறை ஜபித்ததற்கு சமமாக இருக்கும் என்று. அதனால்தான் ஹனுமன் என்ன செய்கிறானாம், எங்கெல்லாம் ராமநாமம் ஒலிக்கிறதோ அங்கெல்லாம் உடன் ஓடி வந்து விடுவானாம். அந்த இடத்திலே நம்மோடு சேர்ந்து கொண்டு அவனும் ராமநாமம் ஜபிப்பானாம். அதனால்தான் பொதுவாக தமிழ்நாட்டிலே பல கோவில்களிலே சொற்பொழிவாற்றும் பொழுது ஒரு வழக்கம் உண்டு. சொற்பொழிவாற்றுபவருக்கு ஒரு மனை போடுவார்கள், உட்காரும் மனை. பக்கத்திலே இன்னொரு மனை இருக்கும். வேறு யாராவது வருகிறார்களா என்று நாம் கேட்க வேண்டியதில்லை. ராமாயண சொற்பொழிவானால் பக்கத்திலே ஒரு மனை, அந்த மனையிலே கோலமிடப்பட்டிருக்கும். அதிலே ஹனுமன் உட்கார்ந்து கொண்டு ராமாயணத்தை கேட்கிறான் என்பது ஐதீகம். இது பிரத்யட்சமாக பல கோவில்களிலே நானும் கூட பார்த்து அனுபவித்திருக்கிறேன். அதனால் ராமன் அப்படிப்பட்ட ஒரு கருணை உள்ளம் கொண்டவன். ராமன் கூட நமக்கு கருணை செய்கிறானோ இல்லையோ, ராம நாமம் செய்கிறது என்பதைத்தான் இந்த இடத்திலே மீண்டும் மீண்டும் உங்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டிய ஒரு நிலையில் நான் இருக்கிறேன். இதை இன்னும் வலியுறுத்தி சொல்ல வேண்டுமானால், ராமர் அழைக்கிறார் ஹனுமனை, நீயும் வைகுண்டத்திற்கு வந்துவிடு என்று. வைகுண்டத்திற்கு வர முடியாது, ஏனென்றால் அங்கு ராமநாமம் இல்லையே என்கிறார் ஹனுமன். ராமநாமம் எங்கெல்லாம் ஒலிக்கிறதோ அங்குதான் இருப்பேன், அது பூமியில் மட்டும் சாத்தியம் என்று அவர் சொல்லி முடிக்கிறார். அற்புதமான இந்த கார்த்தீக பிரம்மோற்சவத்தின் நிகழ்விலே ஹனுமந்த வாகனத்திலே ஸ்ரீ பத்மாவதி தாயார் அலர்மேல் மங்கை மிக அழகாக வர, உடன் பக்தாதிகள் எல்லாம் தொடர்ந்து வர, யதிசிரேஷ்டர்களெல்லாம் பாசுரங்கள் சொல்ல, சிறார்கள் சிறு பெண் குழந்தைகளெல்லாம் நாட்டியம் ஆட, கண்கொள்ளா காட்சியினை காணும் அத்துணை பேருக்கும் அவள் கருணை கடாட்சம் ஒரு க்ஷணம் வந்துவிட்டால் போதும், அது நிச்சயம் கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு இந்த
வர்ணனையை நிறைவு செய்கிறோம். நன்றி. ஹரே ஸ்ரீனிவாசா.